மொபைலில் ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு லேமினேஷன் பண்ணி கொடுத்துட்றோம். ஃபோட்டோ தண்ணி போட்டு தொலைச்சிக்கலாம், ஒன்றும் ஆகாது, ஃபோட்டோ அழியாது. நான் கழுகுமலை பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்கிறேன். கழுகுமலை சங்கரன்கோவில்.
நான் ஒரு ஃபோட்டோ தரேன், நான் போய் சாப்பிட்டு வரேன், ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கு ஒரு ஃபோட்டோ தயார் பண்ணி கொடுங்க. நான்
கீழே கீழே போட்டாலும் ஒன்றாகாது, கீழே கீழே போட்டாலும் ஒன்றாகாது.
நம்ம தலையில தான் மிளகா அரைப்பேன்னு நினைப்பாங்க.
அவர் டெலிவரிக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி அப்படிங்கிறத சொல்லிட்டாப்புல முன்னாடியே. நீங்கள்
ஃபோட்டோவுக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
ஹாஃப் அன் ஹவரில் பண்ணிடுவோம்.
தூத்துக்குடியில் நான் இது பண்ணோம்னே ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாங்கண்ணே. கோல்டன் பிரேம் போட்டிருக்காரு. பிரேமுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ரூபா வாங்க மாட்டோம்னு அதையும் உறுதியாக சொல்லிட்டாரு. அறநூறுவாங்கெல்லாம் யாருனாச்சும் சந்தோஷம் தான் பண்ணுவோம். அங்கே வந்து முக்கால்வாசி கம்மியாக இருக்குது.
இந்த அண்ணா எல்லாமே ஓனாக
பாதி நானே தான் பண்ணுவேன், அதனால தான் நான் கம்மியான ப்ரைஸில் நான் கொடுக்கேன் அப்படின்னு அவரே சொன்னார். பிரேம் வேறு ஆள்கிட்ட கொடுத்து பண்ணி அவராக தான் அறநூறுவா, அவராக தான் அவர் மனசாட்சிக்கு அவராக அறநூறுவா சொன்னார். நான்
அது கண்ணாடி போட்ட மாதிரி இருக்கும், கீழே போட்டாலும் உடையாது உடையாது. பல ஸ்டுடியோகளுக்கும் பண்ணி கொடுக்குறேன், பல பிரேம் கடைகளுக்கும் நான் லேமினேஷன் பண்ணி கொடுக்குறேன். ஓனாக பண்ணுறதுனால என்னால் எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ உங்களுக்கு கம்மி பண்ணி உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். இது கண்ணாடி கிடையாதுங்க, இது வந்து கெமிக்கல் பண்ணியிருக்கிறேன். S M Sanjay lamination and frame works, கழுகுமலையில் மேலக்கேட்டில் வச்சுருக்குறோம்.
வணக்கண்ணே, நம்மளுடைய பேர், நம்மளுடைய ஸ்டூடியோ பேர், எந்த இடத்துல ஸ்டூடியோ வச்சுருக்கீங்க?
ஸ்டுடியோ பேர் வந்து S M Sanjay lamination and frame works, கழுகுமலையில் மேலக்கேட்டில் வச்சுருக்குறோம், சங்கரன்கோவில் ரோட்டில் வச்சுருக்குறோம்.
அதாவது பிரேம் ஒர்க்ஸும் நீங்களே பண்ணி கொடுக்குறீங்களா?
ஆமாம், ஃப்ரேம் அண்டு ஃபோட்டோ பிரிண்டிங் எல்லாமே நீங்கள் மொபைலில் ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு லேமினேஷன் பண்ணி கொடுத்துட்றோம்.
எவ்வளோ நிமிஷத்துலண்ணே முடிச்சு கொடுப்பீங்க?
ஆஃப் அன் ஹவரில் பண்ணிடுவோம். மொபைலில் ஃபோட்டோ எடுத்து கொடுத்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு லேமினேஷன் பண்ணி கையில் கொடுத்துருவோம்.
ஒரு ஃபோட்டோ கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி ஒரு டீ அல்லது சாப்பிட்டு வந்தால் கூட உடனே ரெடி பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு.
உடனே பண்ணி கொடுத்துருவோம் உடனே பண்ணி கொடுத்துருவோம்.
எத்தனை வருஷமாக நம்ம கடை வச்சு இயக்கிட்டு இருக்கோம்?
நான் கழுகுமலை பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்கிறேன். கழுகுமலை சங்கரன்கோவில், அந்த ஆன்லைன்லையும் பண்ணிகிட்ருக்கிறேன்.
இப்போ நான் ஒரு ஃபோட்டோ தரேன், நான் போய் சாப்பிட்டு வரேன், ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கு ஒரு ஃபோட்டோ தயார் பண்ணி கொடுங்க. நான் என் ஃபோட்டோவை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டு போகிறேன். உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
என்னோடய number nine seven nine one double seven zero seven three seven. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ அனுப்புங்க. நான் உங்களுக்கு நீங்கள் டீ சாப்பிட்டு வாங்க, அதில் சாப்பிட்டு வாங்க, ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்கள் ஃபோட்டோ முடிச்சு வச்சுருக்கிறேன்.
சரிண்ணே, இது ஒரு பார்ப்போம்ண்ணே, நான் சாப்பிட்டு வரேன், தயார் பண்ணுறீங்களான்னு பார்த்துருவோம்.
சரி.
ஓகேண்ணே.
இது வந்து உங்களுக்கு வந்து நிறைய பின் போட்டு பின் போட்டுருவோம், உங்களுக்கு எதுவும் ஆகாது. இது ரெண்டு டைப் இருக்குது. உங்களுக்கு பேஸ்ட்டும் போடலாம்.
மூஞ்சி காமிங்க.
இந்த இந்த ஸ்டிக்கு
ம் ஒன்றா கட்டவா?
இந்த க்ளூ க்ளூ காட்டுறாருல, அதை காமிங்க.
ஸ்டிக் எடுங்க.
பேஸ்ட்டும் போடலாம், அதுவும் போடலாம் போடலாம், டப்புன்னு காமிங்க.
ம் உங்களுக்கு பின்னும் போடலாம், நம்ம பேஸ்ட்டும் போட்டும் ஒட்டிக்கலாம். சரிங்களா? பேஸ்ட்டும் போட்டுக்கலாம்.
இப்போ சொல்லுங்க
ஆ இது பேஸ்ட் போட்டு ஒட்டிக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா பின்னும் அடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த பிரேம் உடஞ்சி போனாலும் இந்த பிரேமை மட்டும் எடுத்துகிட்டு வேறு பிரேம் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட் இருக்குல்ல. ஃபோட்டோ தவறி கீழே விழுந்தாலும் இந்த பிரேம் மட்டும்தான் உடையும், நம்ம வேறு மாற்றிக்கலாம். ஃபோட்டோ வந்து உங்களுக்கு எந்த டேமேஜும் ஆகாது. தண்ணி விட்டு நீங்கள் த தொடச்சிக்கலாம், எதுவுமே ஆகாது. ஃபோட்டோ வந்து எதுவுமே ஆகாது. சரிங்களா? நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டிய தேவையில்ல. நீங்கள் ஃபோட்டோ தண்ணி போட்டு தொடச்சிக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஃபோட்டோ அழியாது. அங்கே இந்த பிரேமில் நீங்கள் தண்ணி போட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஃபோட்டோ ஒன்றும் ஆகாது. கீழே கீழே போட்டாலும் ஒன்றும் ஆகாது. கீழே கீழே போட்டாலும் ஒன்றும் ஆகாது. கெமிக்கல் போடுறது
நண்பர்களே, இப்போ நான் பார்த்துட்டு இருக்கும்போது, நான் சாப்பிட கீழே இறங்கும்போது ஒருத்தர் வந்திருந்தாப்புல, ஏதோ ஃப்ரேம் பண்ண போகிறேன்னு கடைக்கு வந்திருந்தாப்புல, எஸ்எம் சஞ்சய் ஸ்டுடியோக்கு வந்திருந்தாப்புல. அவர்கிட்ட கேட்போம். தம்பி, நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
வணக்கம்ண்ணே. நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து தூத்துக்குடிண்ணே. நம்ம சொந்தக்காரர் வந்து இங்கே மீந்துள்ள இருக்காங்க. நாங்கள் வந்து கடை திறப்பு விழா வந்து என் நண்பருக்கு வந்து நாளைக்கு வந்து இருக்குது. அதனால் வந்து ஏதாவது கிஃப்ட் பண்ணலாம்னு நினச்சேன். அதனால் நான் இங்கே வந்தேன், சஞ்சய் ஸ்டூடியோவுக்கு வந்தேன். அண்ணன் வந்து சாமி போட்டா போ போட்டு நல்லா பண்ணி கொடுக்க சொன்னேன். நல்லா கோல்டனில் போட்டு இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காரு. ஆனால் நானும் மற்ற லக்கில் போட்டு பார்த்துருக்கேன், இந்த மாதிரிக்க இருந்து நான் பார்த்தது இல்லை. ஆனால் பக்காவாக போட்டிருக்காரு, கண்ணாடி போட்டிருக்காரு.
கண்ணாடி இல்லை, கண்ணாடி மாதிரி இருக்கும்.
நீங்கள் வந்து கண்ணாடி கண்ணாடி மாதிரிக்க இருக்கும், ஆனால் அது கண்ணாடி கிடையாது.
கெமிக்கல்.
எந்த தண்ணி கிண்ணி எந்த பட்டாலுமே நல்லா எதுவுமே பண்ணாது. போட்டோவுக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ப்ரைஸும் வந்து அப்பட்ட அப்பண்டான ப்ரைஸில் தான் பண்ணி கொடுத்துருக்காரு.
இப்போ நீங்கள் தூத்துக்குடிங்கிறீங்க, தூத்துக்குடியில் இதோட கம்மியாக பண்ணுறாங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் நான் இது பண்ணோம்னே ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாங்கண்ணே. இங்கே வந்தோம்ண்ணே.
இதோட சைஸ் என்ன?
இது வந்து பத்துக்கு இருபத்தஞ்சுண்ணே.
பத்துக்கு இருபத்தஞ்சு. இங்கே நம்ம அண்ணன் என்ன சொல்கிறாப்புல?
பத்துக்கு இருபத்தஞ்சி. நான் வந்து என்னோடய கையில் வந்து ஒரு ரெண்டாயிரரூவா கொண்டு வந்தேன். ரெண்டாயிரரூவா கொண்டு வந்தோம்னா அங்கே ஆயிரத்தி இரநூறுவா கேட்டாங்க. இங்கே ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா இருக்கும்னு நான் எதிர்பார்த்து வந்தேன். இங்கே பார்த்தா வெறும் அறநூறுவா தான். இதே இது நம்ம தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா சொன்னாங்க. இங்கே வந்து அறநூறுவாய்க்கு தான் அண்ணன் வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா நல்லா கொடுத்துருக்காரு. கோல்டன் பிரேம் போட்டிருக்காரு. நல்ல ஒரு ஒரு நல்லா குறைச்சி கொடுத்துருக்காரு உண்மையிலேயே. ஏன்னா இதே மாதிரிக்கே இந்த பாருங்க சுற்றி எல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு இது கொடுத்துருக்காரு. பரவாயில்ல, எல்லோரும் நல்லா வந்து பண்ணுங்க, இங்கே பண்ணுங்க. ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் பண்ணி கொடுப்பாரு. இதே இது டெலிவரிக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன சார்ஜ் பண்ணுவார். அவளுக்கு அவருக்கு வந்து அந்த மாதிரி பண்ணாருன்னா கட்டுப்படி ஆகாது. கொஞ்சம் ஓரளவுக்கு பாதி டெலிவரிக்கு பாதி கொடுத்தீங்கன்னா
இல்லைண்ணே, அவர் டெலிவரிக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி அப்படிங்கிறத சொல்லிட்டாப்புல முன்னாடியே. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிட்டாப்புல. ஃப்ரீ டெலிவரி வந்து தமிழ்நாடு முழுமைக்கும் பண்ணுறதா அவர் சொல்லிட்டார்.
அதாவது வந்து தமிழ்நாடு முழுவதும்னா என்கிட்ட கேட்டதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். கொஞ்சம் ஒரு வெகு தொலைவு தூரத்துக்கு வந்து கொஞ்சம் காவாசி ரூபாயை கொடுங்க, நான் முக்கால்வாசி நான் போட்டு கொரியர் பண்ணி விட்ருந்தேன் அப்படின்னு சொன்னார். அதாவது வந்து பிரேமுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ரூபா வாங்க மாட்டோம்னு அதையும் உறுதியாக சொல்லிட்டாரு.
உங்களுக்கு இப்போ இங்கே வந்ததுக்கு மகிழ்ச்சி திருப்தியாக இருக்கா? இல்லை
ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குண்ணே. ஆமாண்ணே, அங்கே ஆயிரத்தி முந்நூறுரூவா சொன்னாங்க, இங்கே அறநூறுவாங்கல யாருனாச்சும் சந்தோஷம் தான் பண்ணுவாங்க. அங்கே வந்து ஆயிரத்தி முந்நூறுவா, இங்கே அறநூறுவா தான். அது பாதி பாதினா பாதிக்கும் முக்கால்வாசி கம்மியாக இருக்குது.
முக்கால்வாசி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது?
இந்த அண்ணா எல்லாமே ஓனாக பண்ணுறாரு சொல்லு.
பாதி பாதினா அறநூறுவா, அறநூற்றம்பது அறநூற்றம்பது, இங்கே அறநூறுவா தான் இங்கே.
அண்ணா உள்ள நண்பர்களே,
அதாவது அண்ணன் வந்து சொல்லியிருந்தாப்புல, நீங்கள் வேறு இடத்துல கொடுத்துருந்தா அவங்க வந்து வெளி இடத்துல போய் தான் கொடுத்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ணன் வந்து ஓனாக பண்ணி கொடுக்காரா? இதை நீங்கள் பார்த்தீங்களா?
அண்ணன் வந்து உண்மையிலே இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க, காட்டுங்க, எல்லாமே வந்து அவரே தான் பண்ணி கொடுக்காரு. அப்படிங்கிற நம்மளுக்கு தான் அதான் அவரே காமிச்சாரு, எல்லாமே நானே தான் பண்ணுவேன், அதனால தான் நான் கம்மியான ப்ரைஸ்லாம் நான் கொடுக்கேன் அப்படின்னு அவரே சொன்னார். பிரேமெல்லாம் அந்த வெளியே தொங்க போட்டிருக்காரு எல்லாமே. அப்படிங்கிற இவர் வந்து வேற ஆள்கிட்ட கொடுத்து பண்ணி கொடுக்கறது, இவர் வந்து லாபம் லாபம் தான் பார்க்கணும்னு நினைப்பார். ஏன்னா சொந்தமாக பொருள் வாங்கி போட்டால் தான் லாபம் நஷ்டம் வந்தாலும் எதனாச்சும் பண்ணி கொடுப்பாரு. அப்படிங்கிற இவர் ஒரு ஆள்கிட்ட கொண்டு கொடுத்து அவர் லாபம் பார்க்கணும்னு நினைப்பாரு, இவரும் பார்க்கணும்னு நினைப்பாரு. அப்படிங்கிற நம்ம தலையில தான் மிளகா அரைப்ப நினைப்பாங்க. ஏன்னா நம்ம அதுக்கு ஆட்டாளி கிடையாது. இவர் வந்து சொந்தமாக இது பண்ணுதாரு, நானே உள்ளே வந்து பார்த்தேன், செஞ்சேன், இப்போ கேட்டேன். அந்த மாதிரி நான் அங்கே உள்ள ப்ரைஸை வந்து சொல்லலை உண்மையிலேயே, இவர்கிட்ட தான் உண்மையிலேயே கேட்டேன். அவராக தான் அறநூறுவா, அவராக தான் அவர் மனசாட்சிக்கு அவராக அறநூறுவா சொன்னார். நான் அப்போ தான் நினச்சேன், சரி இங்கேயே வந்து பண்ணிக்கலாம், கழுமலையில் சஞ்சய் ஸ்டூடியோவில் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு இது என்ன இப்போ வந்திருக்கு.
ஓகே தம்பி, மிக்க நன்றி. பண்ணி பண்ணியிருக்கீங்க.
அதாவது வந்து இது வந்து ஃபோட்டோ வந்து கண்ணாடி கிடையாதுங்க, இது வந்து கெமிக்கல் பண்ணியிருக்கிறேன். மதுரைக்கு தெற்க வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேர் கெமிக்கல் பண்ணாங்க. இப்போ யாருமே கெமிக்கல் பண்ணுறது கிடையாது. நான் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து இந்த ஃபோட்டோ வந்து பாருங்கள், இந்த ஃபோட்டோ பாருங்கள். கெமிக்கல் அதாவது கண்ணாடி போட்ட மாதிரி இருக்கும், கீழே போட்டாலும் உடையாது, உடையாது. நீங்கள் கண்ணாடினா உடஞ்சிரும். திடீர்னு கண்ணாடி போட்டு உடஞ்சி போச்சு, எனக்கு வேறு மாற்றி கொடுங்கன்னு சொல்லி வருவாங்க. நான் அவங்ககிட்டலாம் என்ன சொல்கிறேன்னா, கெமிக்கல் போட்டு தரேன், உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்கிறேன். சரிங்களா? அது ஒன்றும் ஆகாது, உங்களுக்கு கண்ணாடி போட்ட மாதிரியே இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதுதான் பண்ணி கொடுக்குறேன். இங்கே வந்து நான் பல ஸ்டுடியோகளுக்கும் பண்ணி கொடுக்குறேன், பல பிரேம் கடைகளுக்கும் நான் லேமினேஷன் பண்ணி கொடுக்குறேன்.
நம்பி வரலாம், குறைந்த ரூபா தரமான முறையில் பண்ணி கொடுத்துட்டு வரீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நல்ல ரேட்டில் உங்களுக்கு கம்மியான ரேட்டில் நானாக ஓனாக பண்ணுறதுனால என்னால் எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ உங்களுக்கு கம்மி பண்ணி உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்.
ஓகே, மிக்க நன்றி அண்ணன்.
ஆ okay, thank you thank you.